இப்போ வந்து நம்ம இந்த நூடு இந்த நம்ம வந்து சேமியா உப்புமா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி காமிப்போம். நான் சேமியா வந்து ஒரு கால் கிலோவுக்கு அதிகமாக வச்சுருக்கிறேன். அதோட எனக்கு நூடுல்ஸ் வந்து வீட்டில் கொஞ்சம் இருந்தது, செஞ்சு சாப்பிட்ட பிற்பாடு கொஞ்சம் ஒரு துண்டு இருந்தது. அதை சே அதையே சேர்த்து இதோட நான் மிக்ஸ் பண்ணி செய்யலான்னு பார்க்குறேன். அதுக்கு வந்து நான் குடமிளகாய ஒரு ரெண்டு குடமிளகா, வெங்காயம் இரநூறு கிராம் வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதோட இங்கே பாருங்க, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நான் இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்கிறேன் குடமிளகா. அதோட நான் வந்து ஒரு வெள்ளரிக்காயை நான் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி வச்சுருக்கிறேன். அதோட மசாலா தூள் நான் இதுக்கு தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மசாலா தூள் இதோட நான் ரெண்டு முட்டையை நான் கடைசியில் நான் ஆட் பண்ண போகிறேன். சீரகம் கொஞ்சம் வச்சுக்கிறேன், இஞ்சி வச்சுருக்கிறேன். நான் சேமியாவை வந்து இப்போ நான் நிறைய இருக்கிறதுனால நான் ரெண்டு முறையாக நான் வ வறுக்க போகிறேன். சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன் இந்த தண்ணியை. அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். சமையல் எண்ணெய் சமையல் எண்ணெய் ஒரு ஸ்பூனு சமையல் எண்ணெய் ஊற்றிருக்குது. அதோட வந்து நான் கருவேப்பில் இலையை வச்சுருக்கிறேன். இந்த கருவேப்பில் தழை போட்டுக்கலாம். அதோட இஞ்சி வச்சுருக்கிறேன். இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன், அதையே போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம் நான் வந்து ஒரு ஸ்பூனு சீரகம் எடுத்துருக்கிறேன். ரொம்ப நல்லது சீரகத்தில் நம்ம இதை செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. அதை சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். நம்ம வெங்காயம், குடமிளகாய், வெள்ளரிக்காய் எல்லாமே நம்ம பச்சையாக தான் நம்ம போட போகிறோம். கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து சேமியா வந்து இது முக்கால் கிலோ சேமியா வச்சுருக்கிறேன். இதையும் செ இதை வந்து நம்ம இந்த சுடு தண்ணியில் தான் நம்ம போடுறோம். ஆல்ரெடி வறுத்துட்டோம். வறுத்து வச்சதை இந்த சுடு தண்ணியில் போ போட்டு போடுறோம். இந்த சுடு தண்ணியில் போட்டு இந்த சுடு தண்ணியில் கொஞ்சம் முக்கால் பதத்தில் வெந்த உடனே தான் நம்ம வந்து குடமிளகாயெல்லாம் போட போகிறோம். கொஞ்சம் வேகணும். இப்போ பாதி வெந்துருச்சு. இன்னும் கால்வாசி வெந்ததுன்னா போதும். முக்கால் பதம் வெந்துருச்சு. அதோட நான் புதினா, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் போடுறேன். இதுக்காக நான் மசால் தயார் பண்ணியிருக்கிறேன். மல்லி, மெ மிளகாத்தூள், சீரகத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே இருக்குது. அதோட சேர்த்து நம்ம வந்து இப்படி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு தொலா தொலாவி நான் வந்து தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து தக்காளி பழத்தை போட்டுக்குவோம். அதோட நான் வந்து குடமிளகா ரெண்டு, வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து இப்படி நான் வச்சுக்கிறேன். அதையெல்லாம் நம்ம வந்து ஆயில் ஊற்றாதையே இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இலை, கடுகு, கருவேப்பிலை இலை இந்த மாதிரி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து இதில் நம்ம போட்டுருவோம். நான் வெள்ளரிக்காயை ஒரு அரை வெள்ளரிக்காயை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து அந்த மாதிரி நம்ம போடலாம் வெள்ளரி வெள்ளரிக்காயை. அதோட நான் வந்து முட்டை ரெண்டு முட்டை வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நான் வந்து முட்டை போடுறேன். எப்படி வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூனுக்கு அதிகமாக தான் நான் உப்பு போட்டேன். இப்போ கடைசியில் நான் வந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு உப்பு நான் போட்டு கிளறி விடுறேன். நான் சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆ சேமியா உப்புமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். தம்பிக்கும் கொஞ்சம் ஊட்டுங்க. எங்கே நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஒரு வாய் சாப்பிட்றேன்.
ஹலோ ஃப்ரெண்ட், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஏன்னா ஆயில் நம்ம வந்து நம்ம சேர்த்துல ஒரு அரை ஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்திருக்கிறோம். இப்போ இந்த சேமியா வந்து ஆயில் இல்லாதனால நம்மளுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பெரியவங்க கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே மாவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரையிலும் சாப்பிடலாம். பாய்.
அவ்வளவா திரும்பிட்டீங்க.